வணக்கங்க. நான் அபுதாபிக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். அபுதாபியில் அஞ்சாந்தேதி அக்டோபர் ஈவெண்ட்டு, ரெண்டாம் தேதியிலேருந்து அங்கே இருப்பேன். என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக ஈவெண்ட்டுக்கு வாங்க. நம்பர் ஆஃப் சீட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக உங்கள் சீட்டை புக் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் என்னோடய அபுதாபி ப்ரோக்ராம் பற்றி தெரியும்னா கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். இதில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் இன்னும் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களை நாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் நெகட்டிவ்ல ஓப்பன் ஆச்சு, ப்ளஸ் டுவெல் போச்சு. நான் பார்க்கறச்ச ஃப்ளாட்டாக இருந்தது. நான் ஒரு பதினொன்னே காலுக்கு பார்த்தேன். பட் ஓவராலாக மார்க்கெட் மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்கு. ஆக்சுவலி இன்றைக்கி வந்து சைனாவோட ஸ்டிமுலஸ் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் ஏறும்னு நினச்சேன் நான். இன்றைக்கி ஏறலை. பட் மார்க்கெட் வந்து இர்ரேஷ்னலாக தான் பிஹேவ் பண்ணும். ஓவராலாக நம்ம பட்டாஸ்ல ஸ்டாக்ஸ் எல்லாம் சூப்பராக பண்ணிகிட்ருக்கு. இன்றைக்கி பல பேர் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணது வந்து டாடா மோட்டார்ஸில் எங்களுக்கு எக்ஸ்பெக்டோட கம்மியாக வந்திருக்குன்னு. உங்களுக்கு மூணு டேக்ஸ் பிடிச்சிருக்காங்க அம்மையார். ஒன்று டிவிடெண்ட் டேக்ஸ், அதை ஒன்றும் பண்ண முடியாது, உங்கள் இன்கம் டேக்ஸோட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸு, இன்னொன்று என்ஆர்ஐஸ்க்கு with holding tax. N R I account மூலமாக நீங்கள் வாங்கினீங்களா, நீங்கள் டேக்ஸுக்கு லைபிள் இல்லாட்டாலும் முப்பது பர்சன்ட்டு பிடிங்கிடுவாங்க அம்மையார். அதனால் என்ஆர்ஐஸுக்கு அம்மையார் முப்பதாயிரரூபா பிடுங்கியிருப்பாங்க. ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் நீங்கள் அப்ளிகபிளாக இல்லையான்னு செக் பண்ணாமல் சில இடத்துல டெஃபினட்டாக short term capital gains N S D L C D S L சொல்கிற மாதிரி பிடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி டிவிடெண்ட் டேக்ஸும் உங்களுக்கு பிடிக்கப்பட்டிருக்கும். இந்த ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸு உங்கள் ஷார்ட் டேர்ம் லாஸஸோட செட் ஆஃப் பண்ண முடியும். நீங்கள் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுறச்ச உங்கள் ஆடிட்டர்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவார். அடுத்தது டிவிடெண்ட் டேக்ஸு உங்கள் இன்கம் டேக்ஸோட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸில் அது வரும். அதனால் கம்மியாக வந்திருக்குன்னு கவலைப்படாதீங்க. வித்ஹோல்டிங் டேக்ஸ் நீங்கள் என்ஆர்ஐயாக இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக அதை திரும்பி கிளைம் பண்ண முடியும். இது மூணுத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களது டேலி ஆகும். நிறைய பேர் வந்து ரொம்ப அப்செட்டாக இருக்கீங்க. சில பேர் நேற்று வரலன்னு சொன்னீங்க, இன்றைக்கி டெஃபினட்டாக வந்திருக்கும். வரலன்னா டாடா மோட்டார்ஸ்க்கு எழுதுங்க, டெஃபினட்டாக க்ரெடிட் கொடுத்துருவாங்க. இதுதான் டாடா மோட்டார்ஸில் கிளாரிஃபிகேஷன். இன்னும் டாடா மோட்டார்ஸ் ரொம்ப சீப் வேல்யூவேஷன்ஸில் இருக்குது. கன்சிடர் பண்ணுறவங்க கன்சிடர் பண்ணலாம். அட்லீஸ்ட் இந்த டிவிடெண்ட் டேக்ஸ் போன அளவுக்காவது நீங்கள் இதை கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது தங்கம் வந்து டெஃபினட்டாக செவன் தௌசண்ட் கிராஸ் ஆகிடுச்சு. எல்லா இடத்துலையுமே வந்துருச்சு ஏழாயிரம் அப்படின்னு. ஸோ ஏழாயிரம் ப்ளஸ் மூணு பர்சன்ட் டேக்ஸ் ஏழாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா. நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்டிங்கன்னா, அம்மையார் தான் டேக்ஸ் குறைச்சிட்டாங்களே ஏன் ஏறுதுன்னு. இது ஏறும் தான் நான் முன்னாடியே சொன்னேன். டேக்ஸு அம்மையார் வச்சுருந்தாங்கன்னா நீங்கள் ஏழாயிரத்தி முந்நூறு ப்ளஸ் ஜிஎஸ்டி இருந்திருக்கும். அம்மையார் நினச்ச மாதிரி இல்லாட்டா நம்ம பெரியப்பா நினச்ச மாதிரி நம்மளால் வந்து கோல்டு ப்ரைஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. கோல்டு இன்டர்நேஷ்னலி கரன்சி. ஏன்னா கோல்டுக்கு வேறு யூஸே கிடையாது. கோல்டு வந்து ஒன்லி கரன்சின்னு மக்கள் நம்புகிறாங்க. ஸோ கோல்டு அவைலபிலிட்டி ஷார்ட்டேஜ். நினச்சா கோல்டை பிரிண்ட் அடிக்க முடியாது. ஆனால் நினச்சா டாலரை நீங்கள் கம்ப்யூட்டர் தட்டினாலே பிரிண்ட் ஆகும், ரூபாவை தட்டினாலே பிரிண்ட் ஆகும். அதனால் அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுறச்ச கோல்டு ரேட் பயங்கரமாக ஏறும்னு பல இடத்துல உங்களுக்கு சொன்னேன். அவன் பாயிண்ட் ஃபைவ் கட் பண்ணால் கோல்டு ரேட் ஏறிடுச்சு. இன்ஃபேக்ட் நேற்று ரெண்டு டாலர் ஒரு அவுன்ஸு குறைஞ்சிது. பட் அது டிரான்ஸ்மிட் ஆகிறதுக்குள்ளே இங்கே ஏறி இருக்குச்சு. ரெண்டாயிரத்தி அறநூறு டாலருக்கு மேலே ஸ்பாட்லேயே விற்குது கோல்டு. இன்னும் கோல்டு காஸ்ட்லி ஆகும், ரெடியாக இருங்க. ஏன் கோல்டு இன்னும் காஸ்ட்லி ஆகும்னா, ரஷ்யா நேற்று வந்து ஜப்பான் ஏர் ஸ்பேஸில் ரெண்டு ஏர்க்ராஃப்ட் அனுப்பிச்சாங்க. For the first time after World War Two Japan air force வந்து ரெண்டு வார்னிங் ஷாட்ஸ் ஃபயர் பண்ணியிருக்காங்க ஃப்ளேர்ஸ் மூலமாக. ஸோ ஒரு டேஞ்சரஸ் சுச்சுவேஷன் இருக்குது. மிடில் ஈஸ்டில் நெத்தன்யாகு வந்து ப்ராப்ளம் இன்னும் பெருசாக பார்க்குறாரு. ஸோ கோல்டு ஏறுறது நிச்சயம். நீங்கள் அம்மையார் வந்து கோல்டை ஃப்ரீயாக விநியோகம் பண்ணால் தான் உண்டு, சப்சிடி கொடுத்தா தான் உண்டு. அது நிச்சயமாக தரமாட்டாங்க. இன்னொரு ஆறு பர்சன்ட் பெரிய மனசு பண்ணி டேக்ஸ் கட் பண்ணாங்கன்னா இன்னொரு இரநூறுவா முந்நூறுரூவா விழும். இரநூறுவா விழுந்தாலும் அது திரும்பி ரெண்டு மாதத்துல ஏறிடும். இன்னித்து கோல்டு ரேட்டு ஏழாயிரரூபா ப்ளஸ் டேக்ஸு. கோல்டு வந்து ரியல் கரன்சி. ஏன்னா ரூபாவையும் சரி டாலரையும் சரி கம்ப்யூட்டர் மூலமாக க்ரியேட் பண்ணால் நோட்டு கூட பிரிண்ட் அடிக்க வேண்டாம். ஆனால் தங்கத்தை அந்த மாதிரி பண்ண முடியாது. எல்லா தங்கமும் பூமிக்கு அடியில் இருக்கும், இல்லாட்டா பேங்க் வால்ட்டில் இருக்கும், இல்லாட்டா உன் கழுத்து என் கழுத்தை தொங்கிட்டு இருக்கும். அதனால் தங்கத்தின் வேல்யூ ஏறும். ஸ்ரீலங்காவுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. ஒரு கிராம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கிட்ட இருக்குது. நம்மளோட நாலு மடங்கு ஜாஸ்தி. இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபா ஸ்ரீலங்கன் ருப்பி. நம்மளும் அங்கே போயிட்டுருக்கோம். இருபத்தஞ்சாயிரம் போகுமான்னு எனக்கு தெரியாது. அடுத்த பதினாலு மாதத்தில் எட்டாயிரத்தி ஐநூறு நிச்சயம். அதனால் நீங்கள் தங்கத்தை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணணுங்கிறது என்னோட ரிக்வெஸ்ட்டு. அதனால் ரேட்டு குறைச்சிட்டாங்க, அதனால் தங்கம் வேல்யூ ஏறாது அப்படின்னு நினைக்காதீங்க. தங்கம் வேல்யூ ஏறும். தங்கம் வேல்யூ ஏறுனா கோல்டு ரிலேட்டட் ஸ்டாக் பிஸ்னஸ் நம்ம பண்ணுறது எல்லாமே ஏறும். ஒன்று, எல்லாரும் போய் தங்கம் வாங்கினா டைட்டன், கல்யாண், தங்கமயில் ஏறும். தங்கம் வேல்யூ ஏறிச்சுன்னா மணப்புரம், முத்தூட்டு, ஃபெட்ரல் பேங்க்கு, சவுத் இந்தியன் பேங்க்லாம் ஏறும். இதில் இன்னொரு நியூஸு, இந்தியா இன்ஃபோ லைனுக்கு இனிமேல் திரும்பி கோல்டு லோன் கொடுக்கலாம் அப்படிங்கிற செய்தியும் வந்துருச்சு. ஆனால் மார்க்கெட் ஷேரை திரும்பி வாங்குறதுக்கு பல நாட்கள் ஆகுங்கிறது என்னோட கருத்து. அடுத்தது நோவோ நார்டிஸ்க்னு ஒரு கம்பெனி. இந்த நோவோ நார்டிஸ்கோட மார்க்கெட் கேப்பு அது எந்த கண்ட்ரியில் இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்களோ, இந்த கேஸில் டென்மார்க்கு, அதோட மார்க்கெட் கேப் அவங்க ஜிடிபியோட பெருசாக போயிடுச்சு. அதனால் அவங்க எக்கானமி டீஸ்டபிளைஸ் ஆகுமான்னு சில பேர் ஃபீல் பண்ணாங்க. அந்த அம்மா பிரைம் மினிஸ்டர் அவங்க என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் கவலைப்படாதீங்க, இது நம்மளுக்கு பெருமை. நோவோ நார்டிஸ்க்குங்கிறது டென்மார்க்கோட ஜிடிபிக்கு ஆறரை பர்சன்ட் கொடுக்குது. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே ஷாம் ஸ்ரீனிவாசன் ரிட்டையர் ஆகிட்டார். கேவிஎஸ் மணியன் வந்து இன்றைக்கி சார்ஜ் அசியூம் பண்ணிட்டார். அவர் வந்து ஃபெட்ரல் பேங்க்கோட சிஇஓ ஆகிட்டார். கேவிஎஸ் மணியன் கோத்தக் மஹிந்திரா பேங்க்லேருந்து ஸ்பெசிஃபிக்காக இதுக்காக எடுத்துன்னு வரப்பட்டவர். ஷாம் ஸ்ரீனிவாசனோட கான்ட்ரிபியூஷனை பற்றி இன்றைக்கி ஃபெட்ரல் பேங்க் பேசலை. இருந்தாலும் ஷாம் ஸ்ரீனிவாசன் இந்த பேங்க்கை பதினஞ்சு வருஷத்தில் பெரிய லெவலில் டேர்ன் அரவுண்ட் பண்ணியிருக்கிறார். அதே பேஸில் இவர் டேர்ன் அரவுண்ட் பண்ணார்னா இண்டஸ்இண்ட் பேங்க்குக்கு ஈக்குவல் சைஸாக ஃபெட்ரல் பேங்க் வரும். நம்ம வந்து நாற்பத்தஞ்சு எழுபது எண்பத்தஞ்சில் இதை கன்சிடர் பண்ணியிருக்கிறோம். இன்னும் எப்போ கன்சிடர் பண்ணலான்னு பார்க்கலாம். பட் இன்றைக்கி கர்நாடகா பேங்க்கும் ஐடிஎஃப்சி பேங்க்கும் பெட்டர் கன்சிடரேஷன் பொசிஷனில் இருக்குது. அதனால் கேவிஎஸ் மணியனுக்கு ஆல் the best சொல்லுவோம். நம்ம ஆல்ரெடி இதில் ஸ்டாக்கில் பொசிஷனில் வச்சுருக்கிறோம், கன்சிடர் பண்ணது இருக்கும் எல்லார்ட்டையும். அதனால் நம்ம கம்பெனியில் ஒரு சிஇஓ மாறினது ஒரு பெரிய நியூஸாக நம்மளுக்கு இன்றைக்கி தெரியுது. டாடா பவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டெல்லியில் அவங்க வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுற இடத்துல டிரான்ஸ்ஃபார்மர்லாம் மாய்ச்சரில் தண்ணி பசைனால கெட்டு போகிறதுங்கிறதுக்கு செல்ஃப் ப்ரீதிங், அதாவது டிரான்ஸ்ஃபார்மரே மூச்சு விடுற மாதிரி ஒரு டிவைஸ் பண்ணி அதை ஒரு ஐம்பது டிரான்ஸ்ஃபார்மரை டெஸ்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினாறில் அதை பேட்டன்ட் சப்மிட் பண்ணாங்க. அந்த பேட்டன்ட் அப்ரூவ் ஆகிடுச்சு. இப்போது அந்த டெக்னாலஜியை மற்றவங்களுக்கெல்லாம் விற்பாங்கங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால் டாடா பவர்கிட்ட தனியாக ஒரு இது வந்துருச்சு, ஒரு பேட்டன்டட் டெக்னாலஜி விற்கிறதுக்கு. வோக்ஸ் வேகனும் ஸ்கோடாவும் ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டு காமன் பிளாட்ஃபார்ம் பண்ணுறதா இருந்தாங்க. இப்போ ரீசன்ட் செய்தி என்ன சொல்லுதுன்னா, ரெண்டு பேரும் ஜாயிண்ட் வெஞ்சரே பண்ணலாம் அப்படின்னு. ஸோ ஸ்கோடாவில் வந்து ஒன் பில்லியன் டாலர்ஸுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்டேக்கு வந்து இவங்க வாங்குற மாதிரி இருக்குது. யார்? Mahindra and Mahindra. But Mahindra and மஹிந்திராவை நம்ம ஒரு காலத்தில் கன்சிடர் பண்ணோம். இப்போ மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா நம்மளால் ஏன் கன்சிடர் பண்ணலன்னா, கடன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அந்த கம்பெனியில். ஸோ நம்ம இதாக டாடா மோட்டார்ஸான்னு பார்க்குறச்ச நம்ம டாடா மோட்டார்ஸ் கன்சிடர் பண்ணோம். ஆனால் முன்னாடியே கன்சிடர் பண்ணவங்களுக்கும் என்ன மாதிரி ஆட்கள் யார்கிட்ட இது முன்னாடியே இருக்கோ அவங்களுக்கு இது ஒரு நற்செய்தி. ஸோ மஹிந்திராவுக்கும் ஸ்கோடாவுக்கும் ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் பாசிபிலிட்டி இருக்குது. அடுத்தது யூபிஐக்கு சார்ஜஸ் டிரான்சாக்ஷன் போட போகிறாங்கங்கிற செய்தி வந்திருக்கு. இந்த சார்ஜஸ் வந்து பர்சன் நான் உங்களுக்கு அனுப்புறது, நீங்கள் எனக்கு அனுப்புறதுல சார்ஜஸ் கிடையாது. பட் இந்த சார்ஜஸ் எங்கே வரும்னா, நீங்கள் மர்ச்சன்ட்டு ஃபியூவல் போடுறதுக்குனா யூபிஐ யூஸ் பண்ணிங்கன்னா நிச்சயமாக சார்ஜஸ் வரும். அது பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒன் பாயிண்ட் ஒன் வரைக்கும் வரும். யூபிஐ என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க சார்ஜஸ் வந்து யூசர் கட்ட வேண்டாம், மர்ச்சன்ட்ஸ் தான் கட்டணும்னு சொல்கிறாங்க. அதான் நான் எப்போதுமே சொல்லுவேன், அரசாங்கம் அப்படிங்கிறது எப்படி காசு பண்ணலான்னு தான் பார்ப்பாங்க. இது ஆர்பிஐயோட ஓன்டு சப்சிட்ரி, அதனால் இந்த டெக்னாலஜியை ஃப்ரீயாக தரமாட்டாங்க.
இந்த டெக்னாலஜிக்கு உரிய காசை வாங்குவாங்க. அதனால் இப்போ நீங்கள் கடையிலலாம் யூஸ் பண்ணிங்கன்னா என்ன ரேட்டில் வாங்குறீங்கன்னு பார்த்து வாங்குங்க. ஒரு ரெண்டாயிரம் பேரை சர்வே எடுத்திருக்காங்க. அந்த ரெண்டாயிரம் பேரை சர்வே எடுத்ததில் வந்து முக்கால்வாசி பேர் வந்து நாங்கள் வந்து யூபிஐ யூஸ் பண்ணுறதை நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து கேஷுக்கு ஈக்குவலண்ட் அப்படி இப்படின்னு சில பேர் மார்க்கெட் பண்ணாங்க. இது முற்றிலும் பொய்ன்னு வந்துருச்சு. கேஷை யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் பணம் கொடுக்க வேண்டாம், பட் இதை யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் பணம் கொடுக்குற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இது யூசேஜு டெஃபினட்டாக அடாப்ஷன் குறையும். இது முடிஞ்சிருச்சு as far as U P I is concerned. India சிமெண்ட்ஸோட A G M நடந்தது. காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் பெண்டிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் குமாரமங்கலம் பிர்லாவோட அல்ட்ராடெக் இதை வாங்கிடுவாங்க, இதை நல்லா தான் நடத்துவாங்கன்னு ரூபா குருநாத் எம் ஸ்ரீனிவாசனோட பொண்ணு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து அசட்டே விற்காம ரிக்கவரியிலேயே லோனெல்லாம் கட்டிகிட்ருக்கோம். மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்குள்ளே இந்த டிரான்சாக்ஷன் முடிஞ்சிடும். அல்ட்ராடெக் சிமெண்ட்டு எங்களை வாங்கிடுவாங்க, ஃப்யூச்சரை நல்லா பார்த்துப்பாங்க. நாங்கள் வந்து டாட்டா சொல்லிட்டு கிளம்புறோம், எங்கள் குடும்பத்துக்கும் குடும்பத்தை ஃபுல்லாக இந்த ஸ்டாக்ஸை விற்றுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் இருக்கிற பெரும் பணக்காரங்களுக்கு இந்த டிரான்சாக்ஷன் டேக்ஸ்லேருந்து ஒரு ரிலீஃப் கிடச்சிருச்சு. இந்த டிரான்சாக்ஷன் டேக்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போதைக்கு கிரெடிட் கார்டு ஸ்பெண்ட்ஸுக்கு கிடையாது. பட் இப்போ இன்டர்நேஷ்னல் இப்போ கம்பெனி லிங்க்டு கார்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் வராது. ஏன்னா அது வந்து எல்ஆர்எஸ் ஸ்கீமில் வராது, கம்பெனியோட எக்ஸ்பென்ஸில் போயிடும். அதனால் எல்லோரும் அந்த பணக்காரங்கள்லாம் அவங்க கம்பெனி கிரெடிட் கார்ட்ஸும் கம்பெனியோட கார்ட்ஸையும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற செய்தி எக்கனாமிக் டைம்ஸில் பெருசாக போட்டிருக்காங்க. ஸோ ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து நாட்கோ ஃபார்மா இன்றைக்கும் இறங்கியிருக்கு. நீங்கள் நாட்கோவை கன்சிடர் பண்ணலாம், ஐடிஎஃப்சி கன்சிடர் பண்ணலாம், டாக்டர் ரெட்டியை கன்சிடர் பண்ணலாம். மார்க்கெட் வந்து இன்றைக்கி மேலேயும் கீழேயும் போகுது, நெகட்டிவாக இருக்குது. ஸோ எப்படி போகுங்கிறத நம்ம பார்த்து தான் சொல்ல முடியும். நம்மளோட கோல்டு ஸ்ட்ராட்டஜி பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்கு. இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் அப்சைடு இருக்குது. கோல்டை கன்சிடர் பண்ணணும், கோல்டு ஸ்டாக்ஸை கன்சிடர் பண்ணணுங்கிறவங்க கோல்டை கன்சிடர் பண்ணுங்கள். பட்டாஸ் லிஸ்ட்டில் எதெல்லாம் அண்டர் வேல்யூடு, இன்றைக்கி கர்நாடகா பேங்க் கூட ஒன்றரை பர்சன்ட் விழுந்திருக்கு. இது மாதிரி ஸ்டாக்ஸை கன்சிடர் பண்ணுறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும், அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.